சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் யாக்கை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் யாக்கையின் நிலைமையை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். உடலானது எப்படிப்பட்டது என்பதை உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள். அதாவது மலை முகடுகளில் தவழ்ந்து ஓடும் வெண்மேகங்கள் போன்று தோன்றி அதனை கைவிட்டு சென்று விடுமாம். அதுபோல்தானாம். அதாவது உயிரானது உடற்கூடெடுத்து தோன்றி அதனை விட்டு சென்றுவிடக்கூடிய இயல்பினை உடையது. நல்ல உறுதியான உடம்பை பெற்றவர்கள் அதனால் ஆய பயனை தேடிக்கொள்க என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருபத்தி எட்டு. யாக்கையை யாப்புடைத்தாம் பெற்றவர் தாம் பெற்ற யாக்கையால் ஆய பயன் கொள்க. யாக்கை மலையாடும் மஞ்சு போல் தோன்றி மற்றாங்கே நிலையாது நீத்துவிடும். நல்ல யாக்கையை அடைய பெற்றவர்கள் அதனால் ஆன அறச்செயல்களை உடனே செய்து முடித்துக் கொள்க என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.